நம்ம தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வரப்போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சதி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
இனிய காலை வணக்கம் தங்கமணி, எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ அண்ணே, இனிய காலை நேர வணக்கம் உங்களுக்கும். நல்லா இருக்கிறேன், சிறப்பா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன்.
Good morning. அப்புறம் என்ன கதை, என்ன புதனம்?
என்ன கதை, ஊர் உலகம் எல்லாம் ஒரே கதை.
குடுவும் பாருமா.
அப்படி கதைக்க கூடாது என்ன, அப்படி அவை கதைச்சிருக்க கூடாது.
ஓ ஓ ஓ ஓ,
பிழையான கதைகள் பிழையான இடங்கள்ல கதைக்கப்படாது, சரியான இடங்கள்ல சரியாக நடந்து கொள்ளணும்.
ஆமா ஆமா ஆமா. ஆனா சோசியல் மீடியாவை பார்க்கும்போது ஏற்கனவே இவங்க மீது இது சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கிறதாம்.
ஓ ஓ
தவறான முறையில இந்த லைசன்ஸ் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, இதனோட சம்பந்தப்பட்டிருக்கார் என்று சொல்லியெல்லாம் இதற்கு முதலே குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் இதை வைத்துக்கொண்டு விசாரணைகளை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பக்கம் மக்கள் கொதித்தெழுகிறார்கள்.
ஆ ஆஹா
இன்னும் ஒரு பக்கம் எங்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் இவ்வாறு அநாகரிகமாக நடந்து கொள்வது தவறு என்று சொல்லி சொல்கிறார்கள்.
ஓ, ஒட்டுமொத்த இந்த அரசியல்வாதிகள் சார்ந்த மக்களுக்குத்தான் அது அவமானம் சொல்லி சோசியல் மீடியால எல்லாரும் கிள்ளிக்கணும்.
இன்னும் ஆமா, இதை விட முக்கியமா இன்னொரு விஷயத்தையும் பார்க்க முடிந்தது.
ஓ
இவர்களை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த மலையக சமூகத்தையும் அவமானப்படுத்தும் விஷயமாக இதை பார்க்கணும் என்று சொல்லி சில ஊடகவியலாளர்களும் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள்.
ஆ, நானும் அந்த போஸ்ட பார்த்தேன். நான் ஆ ஓ
ஆஹா, இது இப்படி இருக்கும்போது தங்களுடைய டிஆர்பி ஏறி இருக்கிறது என்பது எங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஒரு ஊடகமா நாங்கள் எங்களை பிரபலப்படுத்த நாங்கள் பார்ப்போம் தானே, அதுதான் அதான்.
ஊடகத்துக்கு ஊடகத்துல வேலை தான் முக்கியம்.
எனவே அது ஒரு பக்கம் இருக்க, மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் எங்க போனாலும் சண்டை பிடிக்கிறாங்க. பார்லிமெண்ட்டுக்கு போனாலும் சண்டை, இங்க போனாலும் சண்டை.
அங்க போனா தூளால் அடிக்கிறாங்க, இங்க போனா கையால் அடிக்கிறாங்க, எங்க போனாலும் அடியா தான் கிடக்கு.
ஆமா, இப்ப ஒரு ஆள் போட்டிருந்தார், இனி தண்ணி கிளாஸ் முன்னுக்கு வைக்காம பிளாஸ்டிக் பாட்டிலையும் வைக்க வேண்டும்.
இப்ப சோசியல் மீடியால கொஞ்சம் வங்குரோத்தாய் போய் கிடந்தது. கண்டென்ட் இல்லாம தடுமாறி கொண்டிருந்த ஆட்கள் எல்லாருக்கும் நல்லா அவல குளிச்சு வாய்க்குள்ள வச்ச மாதிரியான விஷயம் ஒன்று கிடைச்சிருக்குது.
எப்படியோ எங்கடியாக்கள் ஷோவை பார்க்க வச்சுட்டாங்க பாத்தீங்களா?
அப்படித்தானே, அதுதான் விஷயம். இது டிஜிட்டல் உலகம்.
ஓகே.
ஓகே, 7,12,321 பேர் தபால் மூல வாக்களிப்புக்கு தகுதி என்று சொல்லி ஒரு செய்தியோடு வீரகேசரியை நாங்கள் புரட்ட ஆரம்பிக்கிறோம்.
ம் ம்
மூக பதவிகளிலிருந்து ஹரிஸ் அதிரடி நீக்கம், சஜித்துக்கு ஆதரவாக செயற்படவில்லை என குற்றச்சாட்டு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக செயலாளர் நிசாம் காரியப்பர் தகவல்.
ம் ம்
அரசியல் கட்சிகள் அமைப்புகளோடு சஜித் ஒப்பந்தம் என்று சொல்லி ஒரு செய்தியும், ஒரு வாக்காளருக்கு வேட்பாளர் 109 ரூபாவை செலவிட முடியும் விசேட வர்த்தமானி நேற்று வெளியாகி இருக்கின்றன.
ம் ம்
ஒருவரிடத்தில் நீக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதே மாதிரி மட்டுப்படுத்தப்பட்டது கப்பல் சேவை என்று சொல்லி ஒரு செய்தி. அதாவது காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை வாரத்தில் 3 நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரஞ்சன் தெரிவித்திருக்கிறார். ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு தெரியும்.
ஏற்கனவே ஆமா, ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டு நிறுத்தப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டு நிறுத்தப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டு நிறுத்தப்பட்டு இப்ப ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகு அதை மட்டுப்படுத்தி இருக்காங்க.
மட்டுப்படுத்தி இருக்கணும்,
ஆனா காரணம் என்னன்னு சொன்னால் அதுல போற பயணிகள் ரொம்ப குறைவாக இருக்கிறது.
ஆக்கள் இல்ல.
எனவே போய் வார காசு கூட வராட்டி கப்பலை ஓட்டி என்ன பிரயோசனம் கம்பெனிக்கு? அதனாலதான் இவ்வாறான
அதைத்தான் யாரு ஓட்ட சொல்லி சொன்னது. அவை தாங்களா ஓட்டி தாங்களா மட்டுப்படுத்தி தாங்களா நிறுத்தி கொண்டு இருக்கணும். சரி, அது சிவகங்கை கப்பல் சபையினுடைய பிரச்சனை.
ம் ஓகே.
ஓகே, அப்படியே பார்த்தோம்னா வீரகேசரி கொஞ்சமா தான் கிடக்கு, ஃபுல்லா விளம்பரமா கிடக்குது.
ம் ஆஹா.
வாழ்த்துக்கள் வீரகேசரியே.
ஓ, அப்ப குஷியா இருப்பாங்க. நிறுவனத்துக்கு காசு வந்துச்சுன்னு சொன்னா சந்தோஷம் தானே.
எல்லா நிறுவனத்தையும் சகட்டு மேனி கிளப்பம். தினக்குரல் பத்திரிகை வந்து கருப்பு பணத்தை பயன்படுத்த அனுமதிப்பதா நீதியான தேர்தலுக்கு ஆணைக்குழுவே தடை, உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யும் விஜயதாஸ் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ஆஹா. ம் ம் ம்
கருப்பு பணமா வெள்ளை பணமான்னு தெரியல, ஆனா பல பணங்கள் வந்து விளையாடுதுன்றது மட்டும் தெரியுது.
ம் அது சரிதான்.
உள்ளூராட்சி தேர்தல் முடிய முன்னர் எரிவாயு சிலிண்டரை ரணிலுக்கு வழங்கியது தவறு என்று சொல்லி அடுத்த பிரச்சனையை கிளப்புகிறோம்.
ஆஹா ஹா ஹா ஹா.
சரியா? இது யார் சொல்லி இருக்கிற? விஜயதாச ராஜபக்ஷ அவர்கள் தான் சொல்லி இருக்கிறார்.
இப்ப பிரிஞ்சு போயிட்டார் தானே, இனி சொல்லுவார்.
ஓ, என்ன சொல்லுவார்?
ம் ம்.
கூட இருக்கலாம், அவர் என்ன செஞ்சாலும் நல்ல மாத்தையா ஓயா ஹொந்தாய் அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா. ம்
வெளியே போனோன்னே எல்லாம் சரியில்லை.
அதான்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், நாம் வந்தால் நிச்சயம் தீர்வு என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்க எனக்கு ஒண்ணு ஃபீல் ஆகுது.
ம் ம்.
ஒருவேளை ஓவரா தான் பேசுறோமோ?
இல்ல, அதாவது அனுரகுமார திசாநாயக்க இப்ப வாக்குறுதிகள் எல்லாம் அள்ளி விசுக்கிறார். நாடு எங்க போய் போக போகுதுன்னு சொல்லி தெரியல. டாக்ஸை குறைப்பேன்றார். ஏற்கனவே கோட்டாபய ராஜபக்ஷ வந்த உடனே டாக்ஸை குறைச்சதால தான் இப்ப இந்த பிரச்சனை வந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க.
இவ்வளவு பிரச்சனை. ஓ
எனவே இவரும் டாக்ஸை குறைப்பாராம், IMF ஓடு புதிய திருத்தங்கள் ஒப்பந்தங்கள் செய்யப்படுமாம், கேஸ் விலை தண்ணி கட்டணத்தை எல்லாம் குறைக்க போறாராம், மின்சாரத்தை குறைக்க போறாராம்.
ஆ ஆஹா ஆ ஓ, நாடு பிறகு பிச்சை எடுக்கும்.
எல்லாத்தையும் குறைச்சா எங்களுக்கு நல்லதான், ஆனா 10 வருஷத்துக்கு நல்லா இருக்கும். அதுக்கு
நாங்களும் கஷ்டப்பட்டு எங்கட புள்ள ஊட்டிகளும் கஷ்டப்படுற ஒரு துர்பாக்கிய நிலைக்கு தள்ளப்படுவோம்.
ஓ அப்படியும் சொல்லலாது. அனுரகுமார திசாநாயக்க ஏதாவது வித்தியாசமான ஸ்ட்ராட்டஜி பிளான் வச்சிருக்காரோ தெரியல.
ஏன் சொல்லல? நீங்க என்ன அரசியல்வாதியோட மோசமா கதைக்கிறீங்க? 30 செகண்ட்ல மாறினீங்க பாத்தீங்களா?
அதுதானே அதானே அதானே.
உங்களை நம்பி நானும் கதைக்கிறா.
இல்ல, அப்படியும் மக்கள் பேசுறாங்க, இப்படியும் ஆதரவாளர்கள் பேசுறாங்க.
இப்படியும் பேசுறாங்க.
அதைத்தானே நாங்க வெளிப்படுத்தணும் என்ன.
சிறப்பு சிறப்பு.
ம்.
ஊடகவியலாளர் என்பதை நொடிக்கொரு முறை உறுதிப்படுத்துகிறீர்கள். எங்கள் அன்புக்குரியவர்களை கொன்று எங்கே புதைத்தீர்கள்? வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் வந்து கதறலாம். என்ன பெருமூச்சு மட்டும்தான் விட்டது.
ஆனா அது சம்பந்தமாக யாரும் பேசலன்னு இந்த பேசணுமா?
இல்ல, அது சம்பந்தமா பேசினோம். பல பேர் சொல்லி இருக்கிறோம்.
ஆஹா.
நாங்க வந்து காணா போனாக்களை மண்ணுக்குள்ள புதைச்சு கிண்டி எடுத்து தருவோம் சொல்லி செய்யக்கூடிய ஆக்கள் சொல்லக்கூடிய ஆக்கள் தான்.
சரி சரி.
சஜித்தின் 14 எம்பிக்கள் ரணிலுக்கு ஆதரவு, இவர் விரைவில் வருவர் மனுஷ நாணயக்காரர் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
முஸ்லிம் காங்கிரஸ் பிரதி தலைவர் ஹரிஸ் எம்பி இடைநிறுத்தம் என்று செய்தி வந்திருக்கிறது.
ம்
பேபி நாமலுக்கு அரசியல் தெரியாது, JVP கடும் சாடல்.
ம்.
ஐயோ, அந்த ஆளுக்கு வந்து பிள்ளையும் இருக்குது. அந்த ஆளை இப்ப வந்து பேபி நாமல்ன்றீங்களே, என்ன ஐயா அது?
ஆ, பேபி இருக்கும்போது பேபியை சொல்லக்கூடாது.
பேபி இருக்கும்போது பேபி அப்பாவை பேபி என்று சொல்லக்கூடாது, பிரச்சனை ஆயிரும்.
ஆ, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
கரெக்ட்.
தமிழன் பத்திரிகை, குரங்கம்மை நோய் பரவும் அபாயம், சுகாதார மேம்பாட்டு பணியகம் எச்சரிக்கை.
ஓகே.
கடவுளே, இலங்கையில யாராவது கொண்டு வந்து தொத்தி விட்டு போயிடாதீங்கோ, எங்களால இருக்கிற பிரச்சனையை தாங்க முடியல, குரங்கம்மையையும் தூக்கி சொல்ல வச்சு கொண்டு போகலாம் இல்லையோ?
ம் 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 குரங்குகளாலேயே நாங்கள் திக்கு முக்காடுறோம், தக்கு முக்காடுறோம். இதுல குரங்கு அம்மை இல்லை இல்லை இல்லை, மரத்துல தாவர குரங்குகளை சொன்னோம்.
எந்த குரங்கு சொல்றீங்க? மிருக குரங்குகளா? இல்ல தாவர குரங்குகள் அல்ல.
சும்மா நீங்க தொப்பியை போட்டு விடாங்க என்ன தலையில.
முஸ்லிம் காங்கிரசின் பதவிகளில் இருந்து ஹரிஸ் எம்பி இடைநிறுத்தம், கட்சி தலைவர் ஹக்கீம் அதிரடி தீர்மானம்.
ம் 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 ஆமா ஆமா
அங்கங்க வந்து ஃபயர் ஆகுது என்ன, ஆளாளுக்கு எந்த நேரங்கள்ல மண்டை சூடு வருதுன்னு தெரியாது.
ஆமா, ஒருவருக்கும் ஹரிசுக்கும் ஹக்கீமுக்கும் பிரச்சனை. இங்கால ஜனாவுக்கும் எங்களுடைய சாணக்கியன் அண்ணாக்கும் பிரச்சனை. இங்கால பக்கம் தியாக்கும் வேலுக்கும் பிரச்சனை.
ஓகே, அங்கால பக்கம் டாக்டருக்கும் சில ஊடகவியலாளருக்கும் பிரச்சனை.
இங்கால தாயஸ்ரீக்கும் மற்றது யாரு ஸ்ரீலங்கா கிரிக்கெட் முதல் திலங்க சுமதி பாலாவுக்கும் அவருக்கும் இடையில வாய்த்தர்க்கம்.
Okay,
இப்படி பிரச்சனையாவே போய் கொண்டிருக்க நம்ம தலைவர் இங்க இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கார். அதான் இங்க special.
who is that man?
அதான் அவர்.
அவரா? செப்டம்பர் முதல் வாரத்தில் வாக்காளர் அட்டை விநியோகமாம் என்ன? DHIGA VELU எம்பிமார் முட்டி மோதல், தனியார் தொலைக்காட்சி விவாத நடுவில் கலேபரம் என்ற செய்தி போட்டோவோட வந்திருக்குது. நல்லா இருக்குது காமெடியா.
சரி. ம் என்ன சொல்றாரு?
கவண்டு கந்தர் சொல்றார், யாருக்கும் ஆதரவளிப்பதாக ஹரிஸ் எம்பி சொல்லவே இல்லையே, அதற்குள்ள ஏன் இந்த இடைநிறுத்தம்?
ம் ம்
அங்கால பாய போறாருன்னு சொல்லி அவர் நினைச்ச மைண்ட் வாய்ஸே விளங்கிட்டு போல.
நியூஸ் கிடைச்ச உடனே ஆளை தூக்கிட்டாங்க.
எப்படி
ஆமா, இன்டர்வியூக்கு போனாலே நாங்க ஆக்களை தூக்கிடுவோம்.
அப்படி? அது உங்களோட அண்ணா. தினகரன் பத்திரிகை, ஜனாதிபதி ரணிலை ஆதரிக்கும் SLPP எம்பிக்களின் புதிய கட்சி கொழும்பில் நேற்று விசேட கலந்துரையாடல்.
ம்
அடுத்து வரும் தேர்தல்களில் கட்சியின் கீழ் வேட்பாளர்களை களமிறக்கவும் தீர்மானம் என்ற செய்தி வந்திருக்கு.
ம்
கரவலப்பட்டி உடன்படிக்கை கைச்சாத்து என்ற செய்தியோடு நிறைவேற்று ஜனாதிபதி முறை நீக்கம், தெளிவற்ற திட்டமில்லாத வாக்குறுதி, மக்களை குழப்ப வேண்டாம் அலி சப்ரி வேண்டுகோள்.
ஆ
அவள அரசியல்வாதி மக்களை குழப்பிக்கொண்டான் இருக்கிறோம்.
ம்
அமெரிக்க ராஜாங்க பதில் உதவி செயலாளர் ஜெனிஃபர் இலங்கைக்கு வருகை தந்திருக்கிறார். வடிவான அக்கா.
ம்
ஓகே, அங்கால பாத்தீங்க என்றால் வேட்பாளர் செலவிடக்கூடிய தொகை தேர்தல் ஆணையகத்தால் நிர்ணயம் 109 ரூபாய்.
ம்
சாரதி அனுமதி பத்திரங்களை ரத்து செய்ய RMV தீர்மானம். 2009 முன் வழங்கிய சுமார் 20 லட்சம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்
இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் 4.9 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம், அச்சத்தில் மக்கள் வீதிகளில் தஞ்சம். நாடறிந்த பிரபல கலைஞர் லயன் ஆர் ராஜசேகரன் நேற்று காலமாகி இருக்கிறார். எல்லாருக்கும் தெரிஞ்சவர், நல்ல ஒரு மனுஷன், நல்ல ஒரு கலைஞர்.
ம்
எனவே அவருக்கு Tamil FM சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அவருடைய குடும்பத்தினருக்கு.
அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாங்களும் பிரார்த்திப்போம்.
ஆமாம், நாட்டில் குழந்தைகள் மத்தியில் ஆஸ்துமா, இன்ஃபுளுன்சா காய்ச்சல் பரவுதல் தீவிரம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம்.
ஆஸ்துமா வாங்க, அதை ஏன் சொல்லுவான்
அதாவது இப்ப ஒரு பக்கம் வைரல் ஃப்ளூ பரவிட்டு இருக்கிற நேரத்தில் இதுவும் தொற்றக்கூடிய, அதாவது இதுவும் வந்து கொண்டிருக்கிறதாம். இதுல எது என்றதை அடையாளப்படுத்துறதுக்கு பெற்றோர்களுக்கு நிறைய நேரம் போகும். எனவே உடனடியாக நீங்கள் உங்களுடைய குழந்தை வைத்தியரை நாட வேண்டியது ரொம்ப முக்கியம்.
பாருங்க.
அப்பா அம்மா.
சரி, வைத்தியர்கள் இல்லைன்னு சொல்லி சொன்னா அடுத்து அதுக்கு அடுத்த கட்டமா வேற எங்க எல்லாம் நாடலாமா எல்லாம் நாடுங்க.
ம்
சரியா, வைத்தியர்களுக்கு சரியா குளிர் விட்டு போச்சுண்டு மக்கள் கதைக்கணும். ஓகே, இவ்வளவுதான விஷயம்.
<laughs>
நல்லூருக்கு Tamil FM குழு வரப்போகிறது. இங்க இருக்கிற இந்த ஸ்டூடியோ செட்டப்பை விட பெட்டரான ஒரு ஸ்டூடியோ, ஒரு நேரடி கலையகத்தை நல்லூரின் பின்புற வீதியில் வந்து அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது இன்றைக்கு அமைச்சு முடிஞ்சிடும். என்ன போட்டோ பார்த்து நான் எனக்கு நான் ஸ்பை வச்சிருக்கிறேன் தானே, அங்கிருந்து எனக்கு ரகசியமாக ஒளிப்படங்கள் காணொலிகள் வந்தன.
இன்னைக்கும் அப்படியா நடந்து கொண்டு இருக்கு மேடம். ஓ ம்
கலர்ஃபுல்லாக இருக்கிறது, அருமையாக இருக்கிறது. எங்களுடைய கலாச்சாரம் பண்பாடெல்லாம் அப்படியே கொப்பளிக்கிறது பார்க்கும்போது.
ஓ, எனவே பிரம்மாண்டமாக பெரிய இடத்துல அமைய போகிறது எங்களுடைய ஸ்டுடியோ. எனவே வாங்க, நீங்களும் வாரீங்களா?
நான் வராம அப்படி தங்கமணி அங்க லைவா பார்க்க கூடுமில்ல.
ஓ வாவ், அப்ப சரி, நாங்கள் பார்க்கலாம்.
உங்களோட அண்ணா முதல்வருக்கு திட்டம் போட்ட மாதிரி தங்கமணிக்கு மாஸ்க் கொண்ட கொடை விடுங்க.
தங்கமணி வால் சுருட்டிட்டு அங்கே இங்கேயும் தெரியத்தான். சரி, ஓகே, சந்திப்போம்.
ஓகே, எனவே நல்லூர் வாழ் மக்களே, யாழ் வாழ் மக்களே, உலக வாழ் மக்களே, நல்லூருக்கு வருகிற போது Tamil FM கலையகத்தையும் வந்து எங்களோடு பார்த்து சேர்ந்து ரசித்து அன்பு பாராட்டி விட்டு செல்லும்படி உங்களை அன்போடு வேண்டிக் கொண்டு நான் போயிட்டு வரேன்.
ரொம்ப நன்றி.
நன்றி. தங்கமணி சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.